ஆண்டவரும் அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த சிலுவை தியான கூட்டத்திலே இயேசு பேசின ஏழு பொன்மொழிகளிலே மூன்றாவது வார்த்தையை இந்த நாளிலே கூட நாம் கேட்கப் போகிறோம். யோவான் எழுதின புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகத்தான் அவர் சிலுவையிலே அவர் பேசி முடித்தார் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, முதல் வார்த்தை, அவர் என்னதான் இவர் அடிச்சு வேதனைப்படுத்தாலும் பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னார். இரண்டாவதாக, அந்த கள்ளன் ஒருவன் பரியாசம் பண்றான், இன்னொருவன் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியனை நினைத்துக் கொள்ளும் என்றார். உடனே ஆண்டவர் அவனை பார்த்து, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். மூன்றாவதாக இயேசு பேசுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ஒரு யூத குலத்தில் வந்தபடியினாலும் அவர் ஒரு யூதனா இருந்தபடியினாலும் தகப்பன் விட்டு சென்ற அந்த பணியை மூத்த குமாரனா இருக்கிறதுனாலே இயேசு செய்தபடினாலும் ஏற்கனவே யோசேப்பு மரித்ததினாலும் இப்பொழுது அவர்தான் யோசேப்புக்கு பிற்பாடு குடும்பத்தை நடத்துகிற அந்த தகப்பன் ஸ்தானத்திலே அவர் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். தகப்பனார் விட்டு சென்ற தச்சு வேலைகளை இயேசுவும் செய்து வந்தார். தாயை பராமரித்து வந்தார். என்னதான் அவர் ஊழியம் செய்தாலும் குடும்பத்தை பராமரிக்கிற ஒரு குணம் இருந்தது. விசேஷமாக இதிலே தாயை அனாதையாக விட்டு போகவில்லை. தாயை அனாதையாக இயேசு விட்டு போகவில்லை. சிலுவையிலே தொங்கும் பொழுது கூட தம்முடைய கடமையிலே ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருந்தார். பாருங்க, இயேசுவின் அன்பு, அவரில் அன்பாயிருந்த சீஷன். நீங்க யோவான் எழுதின புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அந்த சமயத்தில் அவருடைய சீஷர் இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான்.
யார் இந்த அன்பா இருந்த சீஷன்னா, எப்பவுமே இயேசுவினுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்கிறவன் யோவான். இந்த யோவான் இடத்துல தான் தன்னுடைய தாயை அவன் அவர் அர்ப்பணிக்கிறார். ஸ்திரியே அப்படின்றால் அதை எபிரேய அர்த்தத்துல அம்மா என்று அர்த்தம். நம்ம தமிழ் வேதாகமத்துல ஸ்திரியே என்ற சமஸ்கிருத வார்த்தையை பயன்படுத்தி விட்டார்கள். உண்மையான வார்த்தை என்ன என்றால், அம்மா அதோ உன் மகன். அன்பா இருந்த சீஷனை பார்த்து, சகோதரனே அதோ உன் தாய். வசனம் சொல்லுகிறது, அந்நேரம் முதற்கொண்டு இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் இயேசுவுடைய தாயாகிய மரியாளை தன்னிடமாய் சேர்த்து கொண்டார். நீங்க பாருங்க, ஏன் ஆண்டவர் அப்படி ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும் பொழுது, ஹீப்ரு பின்னணியில நம்ம பார்க்கும் பொழுது, இந்த மூத்த பிள்ளையே நம்பி வாழ்ந்த இந்த தாய், ஒருவேளை அவர் மரித்து விட்டால் தாயை அனாதியாக அந்த அல்லது என்று சொன்னால் உடன் பிறந்தவர்கள் இன்னும் இருக்கிறாங்க, அவர்கள் வசமா கூட அவர் விட்டு போகவில்லை. இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்த யோவான் கரத்திலே அவர் ஒப்பு கொடுத்தார். எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல தேவன் நமக்கு ஒரு பிரமாணத்தை கொடுக்கும் பொழுது கூட, உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் நீ கனம் பண்ணுவாயாக. இன்னைக்கு அநேக பெற்றெடுத்த பெற்றோர்களை மறந்து போகிற காலம், சுயநலமாய் தன்னலமாய் மாறி அநேக என்ன செய்கிறான்னா தங்கள் பெற்றோர்களை அனாதி ஆசிரமத்துல விட்டுகிறார்கள், முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள், தங்கள் பராமரிக்க நேரமில்லை என்று சொல்லி விட்டு விடுகிறார்கள். இன்னைக்கு அருமையான தேவ பிள்ளையே, அப்படி செய்யக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இயேசு தங்கள் தம்முடைய கடமையிலே அவர் சிலுவையின் மரண பரியந்தம் ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். கடமை தவறாத தெய்வமாக அவர் இருந்தார். அதனால தான் இங்க நம்ம பார்க்கும் பொழுது தாயையும் தன்னுடைய அன்பாயிருந்த சீஷன் கையில அவங்க கையை பிடிச்சு ஒப்பு கொடுக்கிறது போல அவங்க ஒப்பு கொடுத்தா அந்நேரம் முதற்கொண்ட அந்த சீஷன் தாயை பராமரித்து வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தமது தாயையும் தன்னுடைய சகோதரர்களையும் ஒரு முறை அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். இயேசுடைய தாயாரும் சகோதரர்களும் வந்து வெளியே நிக்கிறாங்க. அவங்க கூப்பிடுறாங்க, வந்து இயேசுவுக்கு செய்தி கொடுக்கிறது சொல்றாங்க, உன்னுடைய தாய் உன்னுடைய சகோதரர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க உன்னை பாக்குறதுக்கு. ஆண்டவர் சொன்னார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? அந்த சமயத்துல ஏன் கேட்டார்னா, வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களே எனக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் அந்த இடத்துல சொன்னார். இன்னைக்கு அநேகர் பாரு, தாய் தகப்பன் தாய் சகோதரன் வந்தா கூட யாருன்னு கேட்டுக்கிறார் பாரு அப்படின்னுவாங்க. அது தவறான வார்த்தை அல்ல.
இன்னைக்கு யாரெல்லாம் விசுவாசித்து வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ நாமெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் கொடுக்கிறார். அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். கடமை தவறாதிருந்தவர் இயேசு. சிலுவையிலே அவர் தொங்கும் பொழுது கூட அவ்வளோ வேதனைகள் மத்தியிலே, அவ்வளவு பாடுகள் மத்தியிலே, இந்த வசனத்தை கேட்கிறேன் அன்பு தேவச்சனமே, இயேசு கடமை தவறாதவராயிருந்தார். தன்னுடைய தாய் தன்னுடைய குமாரனுக்காக அழுகிறதை இயேசு கண்டார். அன்பா இருக்கிற சீடர்கள் அழுகிறதை இயேசு கண்டார். அந்த நேரத்துல கூட பொறுப்பு நிறைந்தவராக தன்னுடைய தாயை அன்பா இருந்த சீஷன் கையில ஒப்பு கொடுத்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, சிலுவையிலே தொங்கின அந்த ஏழு பொன்மொழி வார்த்தைகளும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகவே முழுமை பெற்றது என்று நாம் பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் இந்த வார்த்தை பேசி நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன்னா தேவனுக்கும் பிதாவுக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு, ஒரு ஐக்கியம் இருந்தது. பிதாவாகிய தேவன் இயேசுவை காணக்கூடாதபடி அவர் உலகத்தாருடைய பாவங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்டதினாலே இயேசு பாவியாக மாறவில்லை, அவர் பாவமாய் மாறினார் என்று வசனம் சொல்லுகிறது. தேவன் பாவத்தை பாராத சுத்த கண்ணன். பிதாவாகிய தேவன் தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டார். இயேசு கதறுகிறார், என் தேவனே ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். இன்னைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு தாகமா இருக்கிறவர் என்று சொல்லி கல்வாரி சிலுவிலே எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். இந்த உலகத்திலே ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் நம்ம பார்க்கும்பொழுது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகவே இயேசு இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு காரியத்தை செஞ்சார். ஸ்திரீயின் வித்தாக அவர் வந்தார். இன்னைக்கு பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் இந்த உலகத்துல வந்து யோவான் இரண்டாம் அதிகாரத்துல யோ தாய் கேட்கிறாங்க, அம்மா கல்யாணம் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, கானாவூர் நடந்த திராட்சரசம் குறைவுபட்டது, எனக்கும் உனக்கு என்னமான்னு கேட்டார். ஸ்திரியை எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லையே என்று சொன்னார். இயேசு தமது முதலாம் அற்புதத்தை கானாவூர் கல்யாணத்தில் ஆரம்பித்தார். அதை சிலுவையிலே முடித்து காட்டினார். சொன்னார், இந்த உலகத்துல வந்து என் வேலையை நான் முடித்து விட்டேன், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். கடைசியாக பிதா கையில தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உணர்வையும் நமக்கு உயிரையும் ஊட்டுகிற வார்த்தைகள். வானம் பூமி ஒழிந்து போனாலும் ஒழியாத வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. தாயை பராமரித்தார், சகோதர சகோதரிகளை பராமரித்தார். உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் வாக்கு மாறாதவர். நம்முடைய வாழ்விலும் அற்புதங்களை அதிசயங்களை செய்து ஆண்டவர் இந்த கல்வாரி சிலுவையை தியானித்து வருகிற நாட்களிலே நம்மையும் ஆசீர்வதித்து நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எல்லா நன்மைக்கும் ஊற்றும் உயிரிடமா இருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த சிலுவையில நீர் பேசின மூன்றாவது வார்த்தையை இந்த நாளில் நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் கொடுத்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். பொறுப்பை உணர்ந்தவர்களாய், பொறுப்பை உடையவராய் நீர் கல்வாரி சிலுவையிலே கடைசி மணி நேரம் வரைக்கும் நீங்க பொறுப்போடு கூட நடந்து கொண்டீங்க என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் எங்களுக்கு தந்த தாய் தகப்பனை நாங்களும் பராமரிக்கிறவர்களாய், நேசிக்கிறவர்களாய், அவர்களை போஷிக்கிறவர்களாய், அவர்களை நடத்துகிறவர்களாக நாங்களும் இருக்க பொறுப்புள்ளவர்களாய் திகழ உதவித்தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.